Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா சுடிதார் கட்டிங் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்காக நான் வந்து 2.5 மீட்டர் கிளாத் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஜஸ்ட்டு சைஸும் ஹிப் சைஸு கீழே பாட்டம் சைஸு பார்த்துட்டு நம்ம அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிக்கிட்டு அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து உடம்பு அளவு எடுத்து தாங்க நோட்டில் எழுதி வச்சுருக்கேன். இப்போ 36 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா லாங் வந்து 36 இன்ச் வருது. ஆஃப் இன்ச்சு தான் அதில் நம்மளுக்கு தையலுக்கு விடுற மாதிரி இருக்குது. ஏன்னா டிசைன் போய்டுன்னு சொல்லிவிட்டு நான் வந்து ஆஃப் இன்ச்சு தான் விட்டுருக்கேன். வேணும்னாக்கா நம்ம ஸ்டிச் பண்ணும்போது ஒரு இன்ச்சு கீழே வந்து ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கீழேருந்து மேலே வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம் லென்த்து. அடுத்தது பார்த்திங்கன்னா ஷோல்டர் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஷோல்டர் வந்து 15 இன்ச்சுங்க. நம்ம 15ல் பாதி 7.5 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். தையலுக்கு ஒரு 1/2 இன்ச்சு விட்டு மார்க் பண்ணலாம். ஸ்கேல் இருந்தால் ஸ்கேலெல்லாம் கோடு போட்டுக்கோங்க. இப்போ ஆம்கோல் மார்க் பண்ணிக்கலாம். ஆம்கோல் பார்த்திங்கன்னா 7 இன்ச்சுங்க மார்க் பண்ணிக்கலாம். இப்போது தையலுக்கு ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஷோல்டர்லேருந்து ஒரு 1/2 இன்ச்சு நம்ம கிராஸில் எடுக்கணும், அதுக்கும் மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து ஸ்கேல் வச்சு நம்ம கோடு போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஜஸ்ட்டு சைஸை பார்த்துக்கலாம். ஜஸ்ட்டு சைஸ் பார்த்திங்கனாக்கா 32 இன்ச்சுங்க. 32 வந்து நாலாக டிவைட் பண்ணோம்னா 32 பாதி வந்து 16, 16ல் பாதி பார்த்திங்கனாக்கா 8 இன்ச்சு. 8 கூட இப்போ நம்ம 2 இன்ச்சு ஆட் பண்ணிக்கணும் தையலுக்கு. இப்போ நான் அதை வந்து மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேலால் கோடு போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரெடி அளவு நம்ம மார்க் பண்ணிக்கலாம் 8 இன்ச்சு. அதுக்கப்புறம் 2 இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அங்கேருந்து ஜஸ்ட்லேருந்து கீழே ஒரு 14 இன்ச்சு நம்ம இறக்கிக்கிட்டோம். இறக்கிக்கிட்டு அதுக்கு சென்ட்ரு பார்த்து மார்க் பண்ணிக்கலாம். சென்ட்ரு பார்த்து மார்க் பண்ணிக்கிட்டேங்க. இப்போ வந்து ஹிப் சைஸ்னால் நம்ம வந்து ஃபிட்டிங் இடுப்புக்கிட்ட ஃபிட்டிங் சைஸை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா 30 இன்ச்சுங்க. 30 பாதியாக பிரித்தா 15, 15 பாதி பிரிச்சிட்டிங்கன்னா 7.5 இன்ச்சு வருங்க. 7.5 இன்ச்சு நம்ம இப்போ மார்க் பண்ணிக்கலாம். 7.5 இன்ச்சு கூட 2 இன்ச்சு நம்ம சேர்த்து தையலுக்கும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஃபிட்டிங் அளவு தான் மார்க் பண்ணுறேன். அதுக்கு அங்காண்ட 2 இன்ச்சு நம்ம தையலுக்கு ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம மார்க் பண்ண இடத்தெல்லாம் ஸ்கேலால் கோடு போட்டுக்கலாம். நம்ம ஹிப் சைஸுக்கும் ஃபிட்டிங் சைஸுக்கும் நேர் நேராக எந்த அளவுக்கு நம்ம அளவு எடுத்திருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம கோடு போட்டுக்கலாம் கிராஸில். ஏன்னா அந்த இடத்துல தான் ஓப்பன் வரும். இப்போ பார்த்திங்கன்னா பாட்டத்தில் மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஜஸ்ட்டு சைஸு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். அங்கே வந்து ஜஸ்ட்டில் வந்து 10 இன்ச்சு இருக்குதுங்க, ரெடி அளவு சேர்த்து. அதே மாதிரி நம்ம 10 இன்ச்சு, 10, 11, 10.5, 11 இன்ச்சு இப்படி மார்க் பண்ணிக்கலாம். ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து. இப்போ பார்த்தீங்கன்னா மெலிசாக இருக்கிற பொண்ணுங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, இப்போ 18, 16, 19 இந்த மாதிரி இருக்க பொண்ணுங்களுக்கெல்லாம் அதிகமாக தொப்பையும் இருக்காது, மெலிசாக தான் இருப்பாங்க. நம்ம ஜஸ்ட்டு சைஸில் என்ன எடுக்கிறோமோ அதையே மார்க் பண்ணிக்கலாம். அதுவே நம்ம ஃபேமிலி கேர்ள்ஸு, ஃபேமிலி உமனுக்கெலாம் ஸ்டிச் பண்ணுற போல் இருந்தால் எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு நம்ம வந்து ஓப்பனுக்கு கிட்ட வைக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த பொண்ணு பார்த்திங்கனாக்கா 12th படிக்கிற பொண்ணு. அதுக்காக நான் வந்து ஜஸ்ட்டு சைஸ் மாதிரியே நான் ஓப்பன் வைக்கிற இடத்துலையும் சரி பாட்டத்துலேயுமே சரி ஒரே அளவாக எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கட்டிங் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். தொப்பை இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம தையலுக்கு விடுற லூஸ் வைக்கிற போல் இருக்கும். ஆனால் நம்ம காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கெலாம் அந்த மாதிரி தேவையில்லை. இப்போ வந்து நம்ம ஆம்கோலை வந்து மார்க் பண்ணிக்கலாம், அந்த லைன் கொடுத்துக்கலாம். இப்போ ஸ்கேலால் மார்க் பண்ண இடத்தெல்லாம் கோடு போட்டுக்கலாம். இப்போ நெக்கு கிட்ட மார்க் பண்ணிக்கலாம். நெக்கு அகலம் பார்த்திங்கன்னா நான் வந்து 3 இன்ச்சு எடுத்திருக்கேன். இது வந்து பேக் நெக்குங்க. பேக் நெக் வந்து லென்த்தே வந்து 3 இன்ச்சு தான். 3 இன்ச்சு அகலம், 3 இன்ச்சு லென்த்து. இப்போ வந்து ஸ்கேலால் கோடு போட்டுக்கலாம். ஸ்கேலால் கோடு போட்டுக்கிட்டு ரவுண்ட் நெக் ரவுண்ட் ஷேப்பில் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இது என்னோடய டைலரிங் கிளாஸுங்க. இந்த கிளாஸில் வந்து என்னோடய ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த மாதிரி தான் நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். என் ஸ்டூடெண்ட்டு தான் இப்போ கட் பண்ணுறாங்க. நான் வந்து ஷோல்டர்லாம் உள்வளைவு நான் கொடுக்க மாட்டேன். ஏன்னா தேவைப்பட்டால் மட்டும்தாங்க நான் உள்வளைவு கொடுப்பேன். ஷோல்டரில் ஆம்கோல் ஒரே மாதிரி தான் நான் மார்க் பண்ணுவேன், கட் பண்ணுவேன். இப்போ ஷோல்டர்கிட்ட வளைச்சி கட் பண்ணிக்கலாம். அந்த அரை இன்ச்சு தள்ளிட்டு கட் பண்ணிவிட்டு அந்த கட்டிங் இருக்க ஓப்பன் இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து நம்ம ஒரு நாச் கொடுத்துக்கலாம். அடுத்தது வந்து ரெடி அளவு ஃபிட்டிங் அளவு கிட்ட ஒரு நாச் கொடுத்துக்கலாம். இப்போ வந்து ஆம்கோல் கிட்ட உள்வளைவு ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம ரெண்டு பீஸையும் பிரித்து எடுத்துடலாம். பிரித்து எடுத்துட்டு நெக்கை வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது பார்த்திங்கனாக்கா ஃப்ரண்ட் நெக்கு கட் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நான் அகலம் 2.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். லென்த்து வந்து 6.5 இன்ச்சு, 6 இன்ச்சு எடுத்திருக்கேன். இப்போ அதே மாதிரி 2.5 இன்ச்சில் பாக்ஸ் போட்டுக்கலாம் அகலத்தில். இப்போ வந்து வெத்தலை நெக் மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணும்போது அந்த ஷேப்பு மாறாமல் கட் பண்ணுங்கள். கட் பண்ணி முடிச்சுட்டு நம்ம பார்த்துக்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. ஆனால் கொஞ்சோண்டு இந்த கத்திரிக்கோல் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிறதுங்கிறதுனால கொஞ்சம் விட்டுருச்சு. நான் இப்போ அதையுமே நான் சரி பண்ணிக்கிட்டேன். சரி பண்ணிக்கிட்டு எடுத்து வச்சிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்லீவ் எடுத்திருக்கோம். ஸ்லீவ் லென்த்து எடுத்துக்கலாம். ஸ்லீவ் லென்த்து 14 இன்ச்சு. அடுத்தது பார்த்திங்கனாக்கா ஃபிட்டிங் அளவு வந்து ரெடி அளவு வந்து 5 இன்ச்சு. நான் வந்து 1.5 இன்ச்சு தையலுக்கு சேர்த்துட்டு 6 இன்ச்சு மார்க் பண்ணிட்டேன். இப்போ வந்து லென்த்து மார்க் பண்ணிக்கலாம். தையலுக்கு 1 இன்ச்சு 1/2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஆம்கோல் அளவை நம்ம கணக்கு பண்ணிக்கணும். ஆம்கோல் வந்து 14, 14ல் பாதி 7, 7 இன்ச்சு கூட நம்ம ஒரு 3 இன்ச்சு ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிக்கிட்டு இப்போ ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கோடு போட்டுக்கிட்டு அங்கேருந்து அதுலேருந்து நம்ம 3 இன்ச்சு இறக்கிக்கணும். இறக்கி மார்க் பண்ணி கோடு போட்டுடணும். ஃபிட்டிங் அளவு பார்த்திங்கனாக்கா 4.5 இன்ச்சு, 4.5 இன்ச்சுக்குள்ள ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் 1.5 இன்ச்சு நம்ம தையலுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தையலுக்கு மார்க் பண்ணலாம். இப்போ ரெண்டையும் சேர்த்து நம்ம கோடு போட்டுக்கலாம். இப்போ ரெடி அளவுலேயும் கோடு போட்டுக்கலாம்.
இப்போ அந்த அளவுலேருந்து நம்ம ஸ்லீவ் லென்த் எடுத்தோம் இல்லையா, அங்கேருந்து நம்ம அதுலேருந்து பாதி கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டுட்டு அதிலே பாதி நம்ம மார்க் பண்ணணும். கீழே ஒரு அரை இன்ச்சு, மேலே ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அங்கேருந்து மேலே ஷேப்பில் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணி விட்ருங்க. அதேமாதிரி கீழேயும் ஷேப் கொடுங்க. இதில் எந்த இடம் உங்களுக்கு புரியலையோ அந்த இடம் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். நிறைய பேர் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எனக்கு வந்து வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும், ஒரு உதவியாக கூட இருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம பேக் நெக்கு தான் எடுத்திருக்கோம். பேக் நெக்கில் நான் கட் பண்ண பீஸ் வச்சு இப்போ அடித்து திருப்புறதுக்காக பீஸ் நறுக்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பீஸ் வந்து போட்டுறாதீங்க. போட்டுட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து மார்க் பண்ணி அந்த பீஸ் கட் பண்ணுறதுக்கு முடியாது. சில பேர் வந்து கேன்வாஸில் வந்து ஸ்டிச் பண்ணுவாங்க. நான் வந்து காட்டன் கிளாத்து இது கொஞ்சம் மொத்தமாகவே இருந்ததுங்கிறதுனால நான் இந்த மாதிரி பீஸ்லேயே நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நம்ம இப்போ கட் பண்ணி வச்ச பேக் நெக்கை வந்து இந்த பீஸ் வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். அட்டாச் பண்ணிவிட்டு குண்டூசி போட்டுக்கோங்க. குண்டூசி பிகினர்ஸாக இருக்கிறவங்க முக்கியமாக குண்டூசி போட்டுக்கிட்டிங்கன்னா இது வந்து நழுகாமல் இருக்கும், ஸ்டிச் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். முக்கியமாக இந்த ஐடியா வந்து பிகினர்ஸ்க்காக தான் நான் சொல்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் நெக் எடுத்துருக்கேன். ஃப்ரண்ட் நெக்கில் நம்ம கட் பண்ண பீஸ் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிக்கிட்டு அதுக்கும் அங்காண்ட நம்ம ஒரு ஒரு இன்ச்சில் திரும்ப அதே ஷேப்பில் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிக்கிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துக்கிட்டு ஃப்ரண்ட் பார்ட்டை எடுத்து அது கூட நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். அட்டாச் பண்ணிக்கிட்டு குண்டூசி போட்டு வச்சுக்கலாம். ஏன்னா சீனியர் டெய்லர் அசால்ட்டாக தைச்சிருவாங்க டெய்லர். ஆனால் பிகினர்ஸ் டெய்லர் வந்து கொஞ்சம் தவளிப்பாங்க. அதுக்காக நம்ம இந்த மாதிரி குண்டூசி போட்டு வச்சிட்டோன்னா ஈஸியாக நெக்கை வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை நம்ம கட் பண்ணி விட்டுறலாம். இவ்வளோ தாங்க கட்டிங் முடிஞ்சது.
ஃப்ரெண்ட்ஸ், கட்டிங் முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் லைக் பண்ணுறதுனால எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.